வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. தேர்தல் முடிந்து விட்டது. அதிக நாட்களாக வீடியோ போட முடியவில்லை. ஏனென்று சொன்னால் இந்த இலங்கை அரசியலிலே மிகவும் ஃபெடப்பாகிவிட்டேன். ஏனென்று சொன்னால் தமிழர்கள், தமிழ் கட்சிகள் நடந்து கொண்ட விதங்கள் எனக்கு முற்றுமுழுதாக பிடிக்காத காரணத்தினால், தமிழரசு கட்சியின் நடவடிக்கைகளை பார்க்க முடியாத காரணத்தினால் வீடியோ நான் போடவில்லை. எனிவே, அதை ஒரு பக்கம் விட்டு விடுவோம். தேர்தல் முடிந்து விட்டது. என் அதாவது அனுர திசநாயக்காவின் மாபெரும் வெற்றி. இங்கே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இங்கிருந்து நாங்கள் ஆரம்பிப்போம். புதிய அமைச்சரவை பதவியேற்பு என்று நடந்தது. அங்கே அது முடிந்த பின்பு அனுரகுமார திசநாயக்கா பேசினார். அந்த பேச்சு தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணப்படவில்லை. இங்கேதான் முதலாவது அடி தொடங்குகின்றது. தமிழர்களுக்கு மிகவும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அவர் சொல்ல வருகின்ற கருத்து என்னவென்றால், தமிழர்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த ஒன்றுபட்ட நாட்டிலே தமிழர்களுக்கு சர்வ அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தமிழர்கள் இலங்கைக்குள் வாழுகின்றார்கள். இனி ஜெனீவாவில் போய் கதைக்க வேண்டாம், கதைக்க முடியாது என்று சொல்லுகின்றார். இதன் மூலமாக இந்த வெளிநாட்டிற்கு புலம்பெயர்ந்து வந்த தமிழர்கள், அகதி அந்தஸ்து கோரியிருக்கின்ற தமிழர்களின் நிலை என்னவாக போகின்றது என்பதை கவனத்தில் எடுக்க வேண்டும். இலங்கையிலிருந்து இலங்கையில் இருக்கின்ற வெளிநாட்டு தூதரகங்களுக்கு இவர்கள் ஒரு அசுரன்ஸை கொடுப்பார்களாக இருந்தால், இங்கிருக்கின்ற அகதி அந்தஸ்து கோரியவர்கள், நிராகரிக்கப்பட்டவர்கள் திருப்பி அனுப்புவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. இதன் மூலமாக பாதிக்கப்பட போவது தமிழினம்தான். அது ரெண்டாவது அடி. மூன்றாவது, இங்கே பார்த்தீர்கள் என்று சொன்னால், யாழ்ப்பாணத்திலே யாழ்ப்பாணத்து மக்களை பற்றி அதிகமாக தமிழர்கள் குறை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அங்கே யாழ்ப்பாணத்து மக்கள் எந்த பிழையும் விடவில்லை. யாழ்ப்பாணத்து மக்கள் கன்ஃபியூஸ் ஆகி காரணத்தால் தான் இன்றைக்கு அங்கே என்பிபி மூன்று ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. சந்திரசேகரன் அவரோடு சேர்த்து நாலு பேர் இன்றைக்கு அவர் கடற்தொழில் அமைச்சராக வந்திருக்கின்றார். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த என்பிபி இந்த ஆசனங்களை பிடிப்பதற்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருந்தவரே வைத்தியர் அர்ச்சுனா தான். ஏனென்று சொன்னால், வைத்தியர் அர்ச்சுனா செய்த கேலி கூத்துக்கள், அதாவது தன்னுடைய வேட்பாளர்களையே குறை கூறினது, தன்னுடைய வேட்பாளர்களையே கள்ளர்கள் என்று சொன்னது, தன்னுடைய வேட்பாளர்களுக்கு ஆதரவு கொடுக்காதது, மக்கள் உண்மையிலே இவருக்கு மகு மிக ஆதரவு கொடுத்தார்கள். இவருக்கு ஒரு மூன்று ஆசனங்கள் வரும் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் இவர் செய்த இந்த கேலி கூத்துகளை பார்க்க முடியாத மக்கள் யாருக்கு ஓட் போடுவது என்று ஒரு ஒரு தடுமாற்றத்தில் தான் என்பிபிக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். அதை நீங்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாளும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவர்கள் தேசிய கட்சிக்கு வாக்களித்து அவர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்பியதில்லை. அங்கே இருக்கின்ற பழைய வேட்பாளர்களுக்கு யாழ்ப்பாணத்து மக்கள் போடுவதற்கு தயாராக இல்லை, ஸ்ரீதரனை தவிர. ஸ்ரீதரனுக்கு கிளிநொச்சி மாவட்டத்திலே ஒரு ஆதரவு இருக்கின்றது. அது காலங்காலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது படிப்படியாகத்தான் அவர்களும் உண்மையை அறிந்து கொள்வார்கள். அது வரைக்கும் ஸ்ரீதரனை தோற்படிப்ப தோற்கடிப்பது கஷ்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். அது ஒரு பக்கம் இருக்க, இங்கே தமிழர்கள் இன்றைக்கு இவர் சொல்லுகின்ற கதைகளையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஓகே, தமிழனுக்கு நல்லா இருந்து தமிழனுக்கு ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்தால் இந்த அரசாங்கத்தை நாங்கள் வரவேற்கிறோம். இங்கே அடுத்ததாக என்ன நடக்கப் போகிறது என்று சொன்னால், இவர்களுக்கு மூன்றில் இரண்டு பங்கு ஆட்சியை பிடித்திருக்கின்றார்கள். மாபெரும் யானை பலத்தோடு ஆட்சிக்கு வந்திருக்கின்றார்கள். இங்கே இந்த யானை பலத்தோடு ஆட்சிக்கு வந்திருக்கின்றபடியினால் இவர்கள் எடுக்கின்ற முடிவுகள் தலைமீறி போனால் பௌத்த மதத்திற்கு சார்பாகவும் சிங்கள இனத்திற்கு சார்பாகவும் சில முடிவுகளை எடுத்து அதை பாராளுமன்றத்தில் இலகுவாக பாஸ் பண்ணுவார்களாக இருந்தால் அங்கேதான் பிரச்சனைகள் உருவாகும். அது என்னென்று சொன்னால், த ஒருவனுக்கு தலைக்கணம் அதிகம் கூடினால் கூட அப்படியான நடவடிக்கைகள் மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. கவனமாக அவதானிக்க வேண்டும். தமிழர்கள் ஒரே ஒரு வேண்டுகோள், அதிகமாக நம்பி விடாதீர்கள் என்பிபியை. என்பிபி ஒரு சிங்கள ஆட்சியாளர்களை கொண்ட சிங்கள கட்சி என்பதை மறந்து விடாதீர்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இவர் இந்தியாவுக்கு விஜயம் செய்ய போகின்றார். ஜனாதிபதி இந்தியாவுக்கு விஜயம் செய்ய போகின்றார். இந்தியாவோடு இவர் எப்படிப்பட்ட உறவை ஏற்படுத்தப் போகின்றார் என்பதில் இந்தியா கவனம் செலுத்துகின்றது. இன்றைக்கு நாங்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ இந்தியா ஆசிய சம பிராந்தியத்திலே ஒரு வல்லரசான நாடு. இந்தியாவை எதிர்த்து கொண்டு இலங்கையில் நாங்கள் வாழ முடியாது. இலங்கையர் இலங்கையில் இலங்கை அரசாங்கமும் இருக்க முடியாது. ஆகவே இந்தியாவோடு ஒரு நெருங்கிய நட்பை இவர் மேற்கொள்ள வேண்டும். இந்தியாவுக்கு பாதகமான முடிவுகளை இவர் எடுப்பாராக இருந்தால் இவருடைய அரசாங்கம் கலைப்பதற்குரிய முயற்சியை இந்தியா எடுக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. முந்தித்தான் நாங்கள் பயப்பட்டோம், அங்கே இந்தியாவை எதிர்த்தால் இவர் சைனாக்கு ஓடலாம் என்று சொல்லி. இன்றைக்கு அந்த நிலைமை மாறி இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்தியாவும் சீனாவும் ஒன்று சேர்ந்திருக்கின்றது. எங்கே என்று சொன்னால், அந்த அங்கே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கடந்த நாட்களுக்கு முன்பாக ஆறு நாடுகள் சேர்ந்து அது ஒரு ஃபோம் பண்ணியிருக்கிறார் ஒரு ஆர்கனைசேஷன், அது இந்த பெயர் தற்சமயம் க வயில் வரவில்லை. அந்த ஆர்கனைசேஷனிலே இந்தியாவும் சீனாவும் நட்புற நட்பை கொண்டாடி இருக்கின்றது. தங்களுடைய பிரச்சனைகளை தாங்கள் சோர்ட் அவுட் பண்ணி கொள்வதாகவும், தாங்கள் எந்த விதமான பிரச்சனைகளும் தங்களுக்குள் இல்லை என்று ஒரு ஒற்றுமையோடு புட்டினோடு சேர்ந்து அந்த டொலர்ஸுக்கு எதிராக அந்த ஆர்கனைசேஷனை தொடங்கி இருக்கிறார்கள். வியாபாரங்கள் எல்லாம் தங்களுடைய ஓன் கரன்சியில் செய்வதாக அக்ரிமெண்ட் செய்திருக்கின்றார்கள். ஆகவே இங்கே இவருடைய அடுத்தடுத்த மூவ்கள், இவருடைய புதிய பாராளுமன்றம் என்ன முடிவுகளை எடுக்கப் போகின்றது. ஏனென்றால் யானை பலத்தோடு இருக்கின்றவர்கள் இவர்கள் என்னத்தை கொண்டு வந்தாலும் அது பாஸ் பண்ணி விட்டுவிடும். அங்கே அந்த அந்த இலகுவான வழியிலே இவர்கள் பிழைவிடக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கின்றது. ஆகவே இவர்கள் பிழைவிடாமல் இதை செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஆனால் தமிழர்களும் இவர்களை முற்று முழுதாக நம்பி விடாமல் இருந்தால் அது மேலும் நல்லது. ஏனென்று சொன்னால் தமிழர்களுக்கு எக்காலத்திலும் சிங்களவர்கள் தீர்ப்பு தீர்வை அள்ளி கொடுக்கப் போவதில்லை. நாங்கள் இலங்கை என்ற நாட்டுக்குள் தமிழர்கள் வாழ தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு தமிழன் தமிழனை ஆளக்கூடிய ஒரு சுயநிர்ணய ஆட்சியைத்தான் கேட்கின்றார்கள். ஆக குறைந்ததாக அதை கூட இவர்கள் தருவார்களோ என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. எனவே இன்றைக்கு அமைச்சரவை தெரிவிலே இரண்டு தமிழர்கள் வந்திருக்கின்றார்கள். அதில் ஒரு பெண் நுவரெலியா மாவட்டத்திலிருந்தோ மாத்தறை சாரி மாத்தறை மாவட்டத்திலிருந்து, அடுத்தது சந்திரசேகரன் அவர்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து, அவர் யாழ்ப்பாணம் இல்லை, பட் யாழ்ப்பாணத்தில் தான் இப்பொழுது தற்பொழுது இருக்கின்றார். ஆகவே பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மாவீரர் தினத்திற்கு இவர் அனுமதி கொடுத்திருக்கிறார் என்று நினைக்கிறேன் நினைக்கிறேன் ஐ மீன் மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அது உண்மையாக இல்லை. அவர் கொண்டாடலாம் என்று சொல்லியிருக்கின்றார். அதாவது அந்த மாவீரர் தினத்தை நாங்கள் கொண்டாடலாம் என்று சொன்னால் கொண்டாடுறதில்லை, அந்த நாளை நாங்கள் துக்க தினமாக நாங்கள் கோயில்களிலேயோ எங்கேயோ போய் செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறாரே தவிர அது முற்று முழுதாக மாவீரர் தினம் என்று அவர் அறிவிக்கவில்லை. ஆகவே இவருடைய முதலாவது இப்போ ஆரம்பமே தமிழ் மொழிபெயர்ப்பு இல்லாத ஒரு ஒரு ஸ்பீச்சை கொடுத்திருக்கின்றார். போக போகத்தான் தெரியும் என்னென்ன தமிழனுக்கு எதிரான காரியங்கள் நடக்கப் போகிறது என்பதை பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். வைத்தியர் அர்ச்சுனாதான் யாழ்ப்பாண தோல்விக்கு முக்கிய காரணம் என்பதை உங்களுக்கு திட்ட தெளிவாக நான் சொல்லிக் கொள்ளுகிறேன். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.